காலையில் சில சமயங்களில் மக்கள் அறியாமலேயே சில தவறுகளைச் செய்கிறார்கள். அது அவர்களின் வேலையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சில செயல்களை காலையில் எழுந்தவுடன் செய்யவே கூடாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே இந்த செயல்களைப் பற்றி விரிவாக அறிவோம். நண்பர்களே, ஒருவர் ஏன் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே இருக்கிறார், அதே சமயம் மற்றொருவர் வறுமையில் இருந்து விரைவாக செல்வந்தராக மாறுகிறார் என்பதை எனக்கு கிருபை கூர்ந்து சொல்லுங்கள். இதன் ரகசியம் என்ன நண்பர்களே? அப்போது நான் மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஏழையாக இருப்பதற்கான 4 காரணங்களை உனக்கு சொல்வேன். இந்த 4 பழக்கங்களையும் மனிதன் காலையில் எழுந்தவுடன் செய்கிறான். இந்த 4 பழக்கங்களையும் மனிதன் திருத்திக் கொண்டால் அவன் வாழ்க்கையில் செல்வந்தனாவதிலிருந்து யாரும் அவனை தடுக்க முடியாது. தேவி, இதை விரிவாக புரிந்து கொள்ள நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஆனால் இந்த கதையை இடையில் விட்டுவிட்டு செல்லும் தவறை செய்யாதே. ஏனென்றால் அரைகுறை ஞானம் எப்போதும் விஷத்திற்கு சமம் நண்பர்களே. அப்போது லட்சுமி தேவி கூறுகிறார், சுவாமி, நீங்கள் கவலையின்றி இந்த கதையை சொல்லுங்கள். நான் அதை முழு கவனத்துடன் இறுதிவரை கேட்பேன். எனவே நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை முழு கவனத்துடன் இறுதி வரை கேட்க வேண்டும். கண்காணிப்பாளர்களே, அப்போது பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணு கதையை தொடங்குகிறார். அவர் கூறுகிறார், தேவி, ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு துறவி மகாராஜாவின் ஆசிரமம் இருந்தது. துறவி மகாராஜா தனது ஆழ்ந்த புரிதலுக்கும் வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களை தீர்க்கும் திறனுக்கும் பெயர் பெற்றவர். மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தூர இடங்களில் இருந்து அவரிடம் வருவார்கள். கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி தனது மனைவி சீதா மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்து வந்தான். ராமுவின் வாழ்க்கை மிகவும் கஷ்டங்களால் நிறைந்தது. அவனுக்கு விவசாயம் செய்ய மிக குறைவான நிலமே இருந்தது. அது கற்களாலும் முட்கள் நிறைந்த புதர்களாலும் நிறைந்திருந்தது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்வது ராமுவுக்கு எளிதான காரியமாக இருக்கவில்லை. ஆனால் அவன் முழு முயற்சி செய்தான். ராமு காலையில் தாமதமாக எழுந்தான். தனது நாளை எந்த திட்டமும் இல்லாமல் தொடங்கினான். பெரும்பாலும் அவன் சோம்பலினால் தனது வேலைகளை தள்ளிப் போட்டான். அவனது பயிர்கள் சரியான நேரத்தில் விதைக்கப்படவோ அல்லது முறையாக பராமரிக்கப்படவோ இல்லை. இதன் காரணமாக அவன் அடிக்கடி நஷ்டத்தை சந்தித்தான். இதனால் குடும்பத்திற்கு போதுமான தானியத்தையும் வருமானத்தையும் ஈட்டுவது மிகவும் கடினமாக இருந்தது. ராமுவின் மனைவி சீதா ஒரு கடின உழைப்பாளி மற்றும் பொறுமையான பெண். அவள் காலையில் சீக்கிரம் எழுந்து தண்ணீர் நிரப்புவது, குழந்தைகளை தயார் செய்வது மற்றும் சமையல் செய்வது போன்ற அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்தாள். சீதாராமு தனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்பினாள். ஆனால் அவன் தனது பழக்கங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. அவர்களது வீடு மண் மற்றும் வைக்கோலால் கட்டப்பட்டிருந்தது. அதன் கூரை ஒவ்வொரு மழையிலும் ஒழுகும். மழைக்காலத்தில் சீதாவும் குழந்தைகளும் வீட்டின் ஒரு உலர்ந்த மூலையில் சுருண்டு கொண்டு உட்கார வேண்டியிருந்தது. ராமுவின் மகளுக்கு பள்ளி செல்லும் வயது வந்துவிட்டது.
ஆனால் அவளை படிக்க அனுப்ப வீட்டில் போதுமான பணம் இல்லை. அவனது மகனும் சிறியவன் மற்றும் அடிக்கடி நோய்வாய்ப்படுவான். ராமுவின் இந்த நிலையை பார்த்து கிராம மக்களும் அவனை ஊக்கம் இழந்தனர். சிலர் அவனை சோம்பேறி என்று அழைத்தனர். சிலர் அவனது அதிர்ஷ்டத்தை குறை கூறினர். ராமு தன்னை மிகவும் விரக்தியுடனும் உதவியற்றவனாகவும் உணர்ந்தான். ஒவ்வொரு இரவும் அவனது வாழ்க்கை எப்போது மாறும் என்று யோசித்துக் கொண்டே தூங்கினான். ஆனால் அடுத்த நாள் காலையில் அவன் மீண்டும் அதே வழக்கத்தை தொடர்ந்தான். ஒரு நாள் கிராமத்தில் துறவி மகாராஜா அருகில் உள்ள ஆசிரமத்தில் தங்கியிருக்கிறார் என்றும் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கிறார் என்றும் செய்தி பரவியது. சீதா ராமுவை வற்புறுத்தினாள். நீங்கள் துறவி மகாராஜாவிடம் செல்லுங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். முதலில் ராமு தயங்கினான். ஆனால் இறுதியில் அவன் ஆசிரமத்திற்கு செல்ல முடிவு செய்தான். கண்காணிப்பாளர்களே, ராமு துறவி மகாராஜாவிடம் வந்தான். அவன் அவரது கால்களில் விழுந்து வணங்கினான். தனது வறுமை மற்றும் பிரச்சனைகளைப் பற்றி விளக்கினான். ராமு கூறினான், மகாராஜா, நான் மிகவும் ஏழை. இரவு பகல் உழைக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரவில்லை. தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் நண்பர்களே. துறவி மகாராஜா ராமுவை பார்த்து சிரித்தார். அவர் கூறினார், ராமு, வறுமை என்பது பணக்குறைவு மட்டுமல்ல, அது மனதின் மற்றும் பழக்க வழக்கங்களின் பிரதிபலிப்பு. நீ விரும்பினால் உன்னை எப்போதும் ஏழையாக வைத்திருக்கும் 4 பழக்கங்களைப் பற்றி நான் உனக்கு சொல்ல முடியும். நீ அவற்றை புரிந்து கொண்டு கைவிட்டால் உன் வாழ்க்கை மாறும். நண்பர்களே, அப்போது ராமு கூறினான், மகாராஜா, தயவு செய்து அந்த 4 பழக்கங்களைப் பற்றி சீக்கிரம் சொல்லுங்கள். அப்போது துறவி மகாராஜா கூறினார், சரி ராமு கேள். ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் சோம்பலாக இருந்து தனது நாளை சரியாக தொடங்கவில்லை என்றால் அவனது வாழ்க்கை எப்போதும் பின்தங்கியிருக்கும். ஒரு சிறிய கதை மூலம் நான் உனக்கு விளக்க முயற்சிக்கிறேன். ஒரு காலத்தில் ஒரு அரசன் தன் நாட்டின் விவசாயிகளுக்கு சோம்பலின் தீமைகளைப் பற்றி கற்றுக் கொடுக்க விரும்பினான். ஒரு நாள் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் அவன் அரண்மனையின் முக்கிய வாயிலுக்கு வெளியே தங்க நாணயங்களையும் இரத்தினங்களையும் சிதறடித்தான். முதலில் வருபவர் இந்த பொக்கிஷங்களை எடுத்துச் செல்லலாம் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் சோம்பலினால் தாமதமாக எழுந்தனர். அவர்கள் அங்கு வந்தபோது பொக்கிஷம் ஏற்கனவே எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. எப்போதும் காலையில் சீக்கிரம் எழும் ஒரு வயதான விவசாயி முதலில் வந்து ராஜாவின் பரிசை பெற்றான். அரசன் அனைத்து விவசாயிகளிடமும் கூறினான், சோம்பல் கொள்பவன் தனது வாழ்க்கையின் முக்கியமான வாய்ப்புகளை இழக்கிறான்.
சரியான நேரத்தில் எழுந்து வேலைகளை தொடங்குவதே வெற்றியின் திறவுகோள். ராமு தலை குனிந்து தானும் காலையில் தாமதமாக எழுவதை ஒப்புக்கொண்டான். பின்னர் பகவான் விஷ்ணுவின் ஆசிகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எப்போதும் கிடைக்கும். காலை பழக்க வழக்கங்கள் வெற்றிக்கு 4 படிகள் நண்பர்களே. பிறகு துறவி மகாராஜா மேலும் கூறினார். இரண்டாவது பழக்கம் எதிர்மறை சிந்தனை. ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் தனது மனதில் கவலை, பயம் மற்றும் அதிருப்தி போன்ற எண்ணங்களை வளர்த்துக் கொண்டால் அவனது முழு ஆற்றலும் அழிந்துவிடும். அவர் ஒரு கதையை சொன்னார். ஒரு முறை ஒரு வியாபாரி துறவி மகாராஜாவிடம் தனது சிக்கலை விளக்கினார். என் வியாபாரம் நாளுக்கு நாள் சரிந்து வருகிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை என்றார் துறவி மகாராஜா. அவரிடம் ஒவ்வொரு காலையிலும் தனது எண்ணங்களை கவனிக்க சொன்னார். ஒரு நாள் அவர் அந்த வியாபாரியை அழைத்து காலையில் முதல் 1 மணி நேரத்தில் நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். வியாபாரி, இன்றும் எனக்கு நஷ்டம் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன் என்றார். துறவி மகாராஜா அவரிடம் விளக்கினார். உனது எதிர்மறை எண்ணங்களே உனது செயல்களை பாதிக்கின்றன. ஒவ்வொரு காலையிலும் இன்று நல்ல நாளாக இருக்கும் என்று நினைத்து உன் வேலைகளை முழு மனதுடன் செய். வியாபாரி தனது சிந்தனையை மாற்றினான். மெதுவாக அவனது வியாபாரம் செழிக்கத் தொடங்கியது. ராமு இதைக் கேட்டு, மகாராஜா, இது உண்மைதான். நான் காலையில் எழுந்ததும் என் பிரச்சனைகளைப் பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறேன். இதை மாற்ற நான் முயற்சி செய்வேன் என்றான். நண்பர்களே, துறவி மகாராஜா மேலும் கூறினார். மூன்றாவது பழக்கம் ஒழுங்கின்மை. ஒரு நபர் தனது நேரம் மற்றும் பணிகளில் ஒழுக்கத்தை பேணவில்லை என்றால் அவர் தனது கடின உழைப்பின் பலனை ஒருபோதும் பெற முடியாது. நண்பர்களே, பிறகு துறவி மகாராஜா மற்றொரு கதையைச் சொன்னார். ஒரு இளம் சீடன் தனது குருவிடம் கேட்டான். குருவே, நான் என் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற முடியும்? குரு பதிலளித்தார். ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிப்பதற்கு முன் எழுந்து தியானம் செய்து உன் நாளை திட்டமிடு. சீடன் சில நாட்களுக்கு அதைச் செய்தான். ஆனால் பிறகு சோம்பலினால் ஒழுக்கத்தை கைவிட்டான். குரு சீடனை அழைத்து விளக்கினார். வெற்றி கடின உழைப்பால் மட்டும் வருவதில்லை, மாறாக வழக்கமான மற்றும் ஒழுக்கமான முயற்சியால் வருகிறது. உன் நேரத்தை நீ மதிக்கவில்லை என்றால் நேரம் உன்னை மதிக்காது. சீடன் குருவின் வார்த்தைகளை ஏற்று ஒழுக்கத்துடன் தனது வாழ்க்கையை ஒழுங்கமைத்தான். மெதுவாக அவன் தனது அனைத்து இலக்குகளையும் அடைந்தான். நண்பர்களே, ராமு தனது அன்றாட வாழ்க்கை ஒழுங்கற்றதாகவும் தனது பணிகளில் அலட்சியமாகவும் இருப்பதை உணர்ந்தான். ஒழுக்கத்தை பின்பற்றுவதாக துறவி மகாராஜாவிடம் உறுதியளித்தான். கடைசியில் துறவி மகாராஜா கூறினார். நான்காவது பழக்கம் நிலையற்ற தன்மை. ஒவ்வொரு நாளும் நீ புதியதாக ஒன்றை தொடங்கி அதை முடிக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை எப்போதும் முழுமை அடையாமல் இருக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ள அவர் மற்றொரு கதையை சொன்னார். ஒரு நபர் தனது கிராமத்தில் ஒரு அழகான தோட்டம் அமைக்கும் கனவு கண்டார். அவர் பல செடிகளை நட்டார். ஆனால் எதையும் பராமரிக்கவில்லை.
அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய செடியை நட்டார். ஆனால் பழைய செடிகளுக்கு தண்ணீர் விட மறந்துவிட்டார். சிறிது காலத்திற்குப் பிறகு அவரது அனைத்து செடிகளும் காய்ந்துவிட்டன. அவர் ஏன் வெற்றி பெறவில்லை என்று கேட்டபோது அவர் கூறினார், நான் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய வேலையை தொடங்கினேன். ஆனால் எந்த வேலையையும் முடிக்கவில்லை. துறவி மகாராஜா கூறினார், நிலையற்ற தன்மையுடன் வாழ்பவர் தனது இலக்கை ஒருபோதும் அடைய முடியாது. உங்கள் கனவுகளை நிறைவேற்ற தொடர்ச்சியும் கவனமும் அவசியம். நண்பர்களே, ராமுதான் பல வேலைகளைத் தொடங்கினான். ஆனால் அவற்றை ஒருபோதும் முடிக்கவில்லை என்பதை உணர்ந்தான். தனது வேலைகளை முடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வதாக துறவி மகாராஜாவிடம் உறுதியளித்தான். துறவி மகாராஜாவின் வார்த்தைகள் ராமுவின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர் தனது காலை பழக்க வழக்கங்களை மாற்ற முடிவு செய்தார். இப்போது அவன் காலையில் சீக்கிரம் எழுந்தான். தனது நாளை பிரார்த்தனை மற்றும் தியானத்துடன் தொடங்கினான். தியானம் அவனுக்கு மன அமைதியை கொடுத்தது. அவனது சிந்தனை நேர்மறையாக மாறியது. அவன் தனது வயலில் வேலை செய்வதற்கான ஒரு வழக்கத்தை உருவாக்கினான். ராமு ஒழுக்கமே தனது முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் என்பதையும் கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் தனது வயலில் 8 மணி நேரம் வேலை செய்து அதன் பிறகு குடும்பத்துடன் நேரம் செலவிட முடிவு செய்தான். ஒரு வாரத்தில் ஒரு புதிய பயிரை நடுவது அல்லது தனது பழைய வயல்களை சுத்தம் செய்வது போன்ற சிறிய இலக்குகளை உருவாக்கினான். ஒவ்வொரு நாளும் அவன் தனது இலக்கை அடைய முனைப்புடன் இருந்தான். மெதுவாக ராமு தனது வாழ்க்கையில் மாற்றங்களைக் காணத் தொடங்கினான். அவனது பயிர்கள் நன்றாக வளரத் தொடங்கின. கிராம மக்கள் அவனது கடின உழைப்பை பாராட்டத் தொடங்கினர். தனது வருமானத்தில் தனது குழந்தைகளுக்கு கல்வி அளித்தான். அதே நேரத்தில் தனது வீட்டை சரிசெய்தான் மற்றும் சீதாவுக்காக ஒரு புதிய மாவு அரைக்கும் இயந்திரத்தை வாங்கினார். அது அவளது வீட்டு வேலைகளை எளிதாக்கியது. ராமுவின் வாழ்க்கை இப்போது முழுமையாக மாறிவிட்டது. அவனை சோம்பேறி மற்றும் தோல்வி அடைந்தவன் என்று ஒரு காலத்தில் அழைத்த கிராம மக்கள் இப்போது அவனை பாராட்டத் தொடங்கினர். சீதாவும் தனது கணவனின் புதிய பழக்க வழக்கங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். சீதாவும் இப்போது தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். துறவி மகாராஜா குறிப்பிட்ட 4 பழக்க வழக்கங்கள் ராமுவின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றின. அவன் வறுமையில் இருந்து வெளியேறும் வழியை கண்டது மட்டுமல்லாமல் தனது மனதிலும் ஆன்மாவிலும் திருப்தியையும் அமைதியையும் அடைந்தார். நண்பர்களே, இதைத் தவிர மேலும் 4 செயல்கள் உள்ளன. அவற்றை மக்கள் காலையில் அறியாமலேயே பல முறை செய்கிறார்கள். அவை அவர்களின் வேலை மற்றும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கின்றன.
சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சில செயல்கள் உள்ளன. அவற்றை காலையில் எழுந்த பிறகு ஒருபோதும் செய்யக்கூடாது. இல்லையெனில் நல்ல அதிர்ஷ்டத்திற்கு பதிலாக துக்க மலைகள் குவியத் தொடங்குகின்றன. எனவே காலையில் ஒருபோதும் செய்யக்கூடாத அந்த 4 வேலைகள் எவை என்பதை இப்போது பார்ப்போம். ஆம் நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் நாம் செய்யக்கூடாத 4 விஷயங்கள் பற்றி இப்போது பார்ப்போம். கண்ணாடி பார்ப்பது. நண்பர்களே, முதல் விஷயம் கண்ணாடியாம். காலையில் எழுந்ததும் பலர் முதலில் கண்ணாடியில் தங்களை பார்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் vastu சாஸ்திரப்படி இது அசுபமாக கருதப்படுகிறது. காலையில் எழுந்தவுடன் முதலில் கடவுளை தரிசிப்பது மிகவும் நல்லது. இப்படி செய்வதன் மூலம் நாள் சிறப்பாக தொடங்கும். நின்றிருக்கும் கடிகாரம். இரண்டாவது விஷயம் நின்றிருக்கும் கடிகாரம். கடிகாரத்துடன் ஒருவரின் அதிர்ஷ்டம் இணைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் நின்றிருக்கும் கடிகாரம் கெட்ட நேரம் வருவதை குறிக்கிறது. சாஸ்திரங்களின்படி நின்றிருக்கும் கடிகாரத்தை பார்ப்பது சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அன்றைய அனைத்து வேலைகளிலும் தடங்கல்கள் ஏற்படலாம். மேலும் திட்டமிட்ட வேலைகள் கூட கெட்டுப்போகலாம். அசுத்தமான பாத்திரங்கள். நண்பர்களே, அடுத்தது அசுத்தமான பாத்திரங்கள். காலையில் எழுந்தவுடன் அசுத்தமான பாத்திரங்களை பார்ப்பது உடலில் நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை குறைக்கிறது. சாஸ்திரங்களின்படி இரவிலேயே சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு தூங்க வேண்டும். அசுத்தமான பாத்திரங்களை வைத்திருப்பது வீட்டில் வறுமையை கொண்டுவரும். ஏனென்றால் லட்சுமி தேவி சமையலறையில் வாசம் செய்கிறார். இரவில் அசுத்தமான பாத்திரங்களை சமையலறையில் விட்டுவிட்டு சமையலறையை சுத்தம் செய்யாதவர்களின் வீட்டை லட்சுமி தேவி நிரந்தரமாக விட்டு விலகிவிடுவார். இதனால் வீட்டில் வறுமை தாண்டவமாடும். எனவே நண்பர்களே, இரவில் ஒருபோதும் அசுத்தமான பாத்திரங்களை சமையலறையில் விடாதீர்கள். நிழல் பார்ப்பது. கண்காணிப்பாளர்களே, அடுத்தது நிழல். காலையில் எழுந்தவுடன் முதல் பார்வையில் உங்கள் அல்லது மற்றவர்களின் நிழலை பார்ப்பது நல்லதல்ல என்று நம்பப்படுகிறது. நிழலை பார்ப்பது ராகுவின் அறிகுறியாக கருதப்படுகிறது. நிழலை பார்ப்பது ஒருவருக்கு மன அழுத்தம் மற்றும் பயத்தை ஏற்படுத்தும். நாள் முழுவதும் வேலையில் சிரமங்கள் ஏற்படும் மற்றும் கவனம் சிதறும். வன்முறை விலங்குகளின் படங்கள். கடைசியாக வன்முறை விலங்குகளின் படங்கள். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் ஒரு பசுவை காண்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் சாஸ்திரங்களின்படி காலையில் முதல் பார்வை ஒரு வன்முறை விலங்கின் படத்தின் மீது படக்கூடாது. இது உறவுகளில் தூரத்தை ஏற்படுத்தும் என்றும் பணியிடத்தில் சச்சரவுகள் ஏற்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அறிவுபூர்வமான தகவல்களுக்கு எங்கள் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.